எல்லாருக்கும் வணக்கம். நம்ம யூடியூப்ல நிறைய விஷயத்த பார்த்துருப்போம், நிறைய வீடியோஸ் பார்த்துருப்போம், நிறைய ஃபன்னிங்கான வீடியோஸ் நிறைய பார்த்துருப்பீங்க. ஸோ நம்ம இப்போ என்ன இந்த வீடியோஸில் பார்க்க போகிறோம் அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா, யூடியூப் சேனலே ரிவ்யூ பண்ணால் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த கான்செப்டில் நம்ம பண்ண போகிறோம். ஸோ அப்படிப்பட்ட கான்செப்டில் நம்ம ஃபஸ்ட்டு யாரோட சேனல் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, hello everyone, hello everyone, hello everyone, உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். ஸோ மதன் கௌரி அவரை பற்றி தான் பேச போகிறோம். மதன் கௌரி அப்படின்னு எடுத்துக்கிட்டா தெரியாதவங்க யாருமே இருக்க முடியாது. யூடியூப்ல ஒர்க் பண்றவங்களும் சரி, யூடியூப்பை நல்லா வாட்ச் பண்றவங்களுக்கும் சரி, மதன் கௌரி அப்படின்னா யாருன்னு கேட்கறதுக்கு கேட்க மாட்டீங்க. ஆக்சுவலா தெரியாதவங்க இந்த வீடியோ மூலியமாவது அவரை தெரிஞ்சுக்கோங்க. ஸோ அவர் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்து மார்ச் 22, 2016 தான் அவரோட சேனல் ஃபர்ஸ்ட் வீடியோவை அப்லோட் பண்ணியிருக்காரு. அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஸ்டாப் லைட்டிங் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் அப்படின்னு ஒரு வீடியோவை வந்து அவர் வந்து அவரோட இதுலயே வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அந்த வீடியோ தான் வந்து அப்லோட் பண்ணியிருந்தாரு. அந்த வீடியோ என்ன கருத்துன்னு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கருத்து வேறுபாடு, மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ல வாழ்க்கையை வந்து எப்படி புரட்டி போட்டுரும், அதாவது எப்படிலாம் என்னென்ன விஷயங்கள்லாம் வந்து ஒரு கருத்து வேறுபாடால எப்படிலாம் நடக்கும் அப்படின்றத வந்து அவர் வந்து அவரோட ஆக்சுவலா வந்து இங்கிலீஷ்லயே வந்து எல்லாத்தையுமே சொல்லியிருப்பாரு. ஸோ அந்த மாதிரி இங்கிலீஷ்லயே வந்து அவர் ஃபுல் அண்ட் ஃபுல் சொன்னது எனக்கே வந்து ரொம்ப ரொம்ப டைம் எடுத்துக்கிச்சு. நான் வந்து அதை பத்தி ஃபுல் அண்ட் ஃபுல் கூகுள்லயே வந்து டைப் பண்ணி இந்த விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சிருந்தேன். அந்த மாதிரி நீங்க யோசிச்சு பாருங்க, அவரோட வீடியோ ஃபுல்லாவே அந்த மாதிரி இருந்ததுன்னா எங்களை மாரி ஆள்லாம் ரிவ்யூ கண்டிப்பா பண்ணியிருக்க மாட்டாங்க. ஸோ ரீச் ஆயிருப்பாரு, வேற மாதிரி ரீச் ஆயிருப்பாரு, இந்த மாதிரி ரீச் ஆயிருப்பாருன்னு கொஞ்சம் சந்தேகம் தான். அப்புறம் பாத்தீங்கன்னா சுவாதி படுகொலை விஷயத்தை பத்தி அவர் வந்து ஒரு வீடியோ வந்து அவரோட கருத்து கணிப்புல இருந்து சொல்லியிருப்பாரு. ஸோ அதுல வந்து நிறைய அவர் உணர்ச்சி வசமா பேசியிருப்பாரு. ரொம்பவே ரொம்பவே வந்து ஒரு டீட்டெயிலா வந்து அந்த விஷயத்த வந்து பேசியிருப்பாரு. இவங்க பண்ணது தப்பு, அவங்க பண்ணது, அவன் பண்ணது தப்பு, இவங்க பண்ணது, அதெல்லாம் இல்லாம ஒரு நார்மலான ஒரு கருத்தை வந்து அவர் தெரிவிச்சிருப்பாரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அவரோட வீடியோ ரொம்பவே கொஞ்சம் அவரோட ஸ்டார்டிங் ஸ்டேஜ்ல ஹிட்டான வீடியோ அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா ஜியோ பத்தி பேசியிருந்தாரு. ஆக்சுவலா ஜியோ வந்த டைமிங்கு அதை பத்தி கொஞ்சம் கருத்துக்களை வந்து அவர் சொல்லியிருந்தாரு. ஸோ இதுக்கப்புறம் அவரோட வீடியோ என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஸோ ரொம்பவே ஒரு ஃபீல் பண்ணி ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தாரு. அது என்ன பார்த்தீங்கன்னா, ஃபேஸ்புக்கில் வந்து அவரோட பேஜை வந்து டெர்மினேட் பண்ணது விஷயத்த வந்து அவங்க ஆடியன்ஸ் கிட்ட வந்து இன்னும் வந்து கண்ணில் தண்ணி மட்டும்தான் வரல. ஸோ அந்த அளவுக்கு வந்து ஃபீல் பண்ணி மனுஷன் வந்து பேசியிருந்தா போல. என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி என்னோட 33,000 ஃபாலோவர்ஸ் வந்து இருந்தீங்க, நான் என்னோட ஒரு வருஷம் இது வந்து வீணா போச்சு. அந்த டைட்டில் கூட பார்த்தீங்கன்னா ஜேர்னி இயர் 0 அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணி ரொம்ப ரொம்ப ஃபீல் பண்ணி பேசின வீடியோ அது. ஸோ அந்த வீடியோ உங்களுக்கு வந்து நீங்க பார்க்கலன்னா கண்டிப்பா பாருங்க, ஏன்னா அந்த அளவுக்கு ஃபீல் பண்ணி பேசியிருந்தாரு அந்த வீடியோல. அதுல ஒரு கருத்து சொல்லியிருக்காரு. அந்த கருத்து பாத்தீங்கன்னா அது வந்து இங்கிலீஷ்லயே வந்து ஒரு பேரா பேர் சொல்லியிருந்தாரு. அது என்ன பாத்தீங்கன்னா, the brave man and succeeded man are just man who have been having courage for just 5 seconds அப்படின்னு சொல்லிட்டு. அப்பா ரொம்ப கஷ்டப்பட்டேங்க இதை மனப்பாடம் பண்ணவே. ஆக்சுவலா வந்து அந்த கருத்து என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, யாரா இருந்தாலும் நம்மளுக்கு வந்து ஒரு எப்படி சொல்றது, ஒரு விஷயம் முடிஞ்சிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காம அதுக்காக உழைச்சிக்கிட்டே இருக்கணும். அந்த உழைப்பை பத்தி தான் வந்து அவர் சொல்லியிருக்காரு. ஏன்னா அவரோட ஒரு வருஷம் உழைப்பு வந்து அந்த ஃபேஸ்புக்ல வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணி அவரோட பேஜை வந்து அவர் வந்து டெர்மினேட் பண்ணதுனால ரொம்பவே ஃபீல் பண்ணி அந்த கருத்தை வந்து சொல்லியிருந்தாரு. அதுக்கப்புறம் நீங்க பார்க்க வேண்டிய வீடியோ அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா ஆஸ்க் மதன் கௌரி. ஆஸ்க் மதன் கௌரின் அப்படின்ற வீடியோ வந்து அவர் வந்து விட்டிருந்தாரு. ஆக்சுவலாக அந்த வீடியோல பாத்தீங்கன்னா 2500 சப்ஸ்கிரைபர் வந்ததை வந்து அவர் ரொம்பவும் மகிழ்ச்சியா வந்து அந்த இதுல பேசியிருப்பாரு. அது மட்டும் இல்லாம அவரோட பர்சனலான விஷயம் நிறைய ஷேர் பண்ணியிருப்பாரு அந்த வீடியோல. அந்த வீடியோஸ்ல பாத்தீங்கன்னா அவரோட மெயில் ஐடி, அவங்களோட சப்ஸ்கிரைபர் வந்து மெயில் ஐடி கேட்டாரு. ப்ளஸ் அவரோட உங்களுக்கு எங்க தனிமையில இருக்கும்போது எந்த பிளேஸ் உங்களுக்கு பிடிக்கும், ஸோ அந்த பிளேஸுக்கே போய் அவர் அந்த வீடியோவை வந்து எடுத்து விட்டுருந்தாரு. ஸோ அதுக்கப்புறம் வந்து அவரு என்ன ஸ்டடி பண்றாரு, நான் MBA படிச்சுட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு வேலைக்கெல்லாம் எங்கேயும் ஜாப்லாம் எங்கேயும் போகல, ஸோ MBA பண்ணிட்டு இருக்கேன் ஃபைனல் ஃபியூ டேஸ் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோல சொல்லியிருந்தாரு. அது மட்டும் இல்லாம ரொம்பவும் ரொம்பவும் இம்பார்ட்டன்டான விஷயத்த வந்து அந்த வீடியோல வந்து கேட்டிருப்பாரு. ஆக்சுவலா வந்து என்ன கேட்டிருப்பாரு அப்படின்னா, நான் வந்து உங்களுக்கு தமிழ்ல இங்கிலீஷ்ல போடுற வீடியோவும் தமிழ்ல போட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சப்ஸ்கிரைபரே வந்து ஆக்சுவலா கேட்டிருப்பாரு. அதுவே அவருக்கு பெஸ்ட் திருப்பு முனையா இருந்திருக்கலாம் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். ஏன்னா தமிழ்ல வந்து இப்போதைக்கு வந்து அந்த தமிழ்ல போட்ட விஷயமே வந்து ரொம்பவும் நிறைய பேர் லைக் பண்ணி பார்த்துட்டு என்ஜாய் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் இவர் ரொம்பவும் ஒஸ்டான வீடியோ அப்படின்னு எடுத்தீங்கன்னா ஜல்லிக்கட்டு ப்ரொட்டஸ்ட்டை பத்தி பேசியிருந்தாரு. ஜல்லிக்கட்டு ப்ரொட்டஸ்ட் அதுல ஏன் அவர் வந்து அந்த வீடியோ ஹிட் ஆகல அப்படின்னு நீங்க ஏங்க என்னை பொறுத்த வரைக்கும் நான் சொன்ன கருத்து அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா, வீடியோ கிளாரிட்டி கொஞ்சம் இல்லை, ப்ளஸ் வந்து அவரோட வாய்ஸ் வந்து கிளியரா கேட்கல. அதுதான் வந்து அவரோட இந்த ஃபிளாப்பான விஷயம்னு சொல்லலாம். அவரோட வீடியோல போட்டதுலேயே இந்த வீடியோ வந்து ஃபிளாப்பான விஷயம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அதுக்கப்புறம் மோஸ்ட் பாப்புலர் வீடியோ ஹிட்டிங்கான வீடியோ அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா மோமோ சேலஞ்ச் தான். மோமோ சேலஞ்ச் பற்றி உங்களுக்கே தெரியும். வாட்ஸ்அப்ல வந்து ஒரு சின்ன ஒரு லிங்க் மூலியமா வந்து நம்மளோட ப்ரைவசிலாம் இது பண்ணி நம்மளை பிளாக்மெயில் பண்ணி ஒரு சூசைட் அட்டன் பண்ற அளவுக்கு வந்து தள்ளக்கூடிய ஒரு சேலஞ்சிங்கா இருந்த ஒரு இதுதான். ரொம்பவே பயத்தோட நிறைய பேர் பார்த்த விஷயம் அப்படின்னா மோமோ சேலஞ்ச் தான். ஸோ அதை பார்த்து வந்து அதை வந்து அவர் வந்து எடுத்து பேசி ரொம்பவே நல்லா ஒரு ஹிட்டு கொடுத்துருந்தாரு. அது மட்டும் இல்லாம ஒரு 6 வீடியோஸ் பார்த்தீங்கன்னா இவருக்கு 1 மில்லியன் வியூஸ் போயிருக்கு. அதுல என்னென்ன வீடியோஸ் அப்படின்னு கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துக்கிட்டீங்கன்னா, சீரியா வார் பத்தி ஒரு வீடியோ விட்டுருந்தாரு. அந்த வீடியோ பிளஸ் ஆசிஃபாவை பத்தி ஒரு வீடியோ சொல்லியிருந்தாரு. அது பிளஸ் இந்த மாதிரி வீடியோஸ் வந்து ஒரு 6 வீடியோஸ் பார்த்தீங்கன்னா 1 மில்லியன் வியூஸ் வந்து கடந்து போயிருந்தது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு 52 வீடியோஸ் பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து ஒரு 5 லட்சம் வியூஸை வந்து மக்கள் வந்து லைக் பண்ணி பார்த்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி வந்து டோட்டலாக வந்து அவர் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் 562 வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணியிருக்காரு அவரோட பேஜ்ல. ஆக்சுவலாக வந்து இப்போ ரீசெண்டாக கூட இப்போ இன்னைக்கு வந்து ஒரு வீடியோ ஒன்று விட்டுருக்காரு. அயன்மேன் பற்றி ஒரு வீடியோ ஒன்று விட்டுருக்காரு. அதுக்கப்புறம் அவர் ஆக்சுவலாக வந்து மதன் கௌரி அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஃபர்ஸ்ட்டுக்கும் இப்பயும் உள்ள டிஃப்ரெண்ட்டை நாங்கள் சொல்கிறோம். டிஃப்ரெண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து அவர் வந்து தன்னோட ஃப்ரண்ட் கேமரா வச்சு அவரே வந்து ஓனாக பேசி ஒரு எப்படி சொல்றது ஒரு போர்ட்ரேட் இதுல வந்து அவரோட வீடியோஸ் எல்லாமே இருந்தது. ஸோ ஒரு ப்ரொஃபஷனலாக வந்து எப்போ அவரோட பேக்ரவுண்ட்ல இருந்து அவரோட ஃபோட்டோ போட்டு அந்த மாதிரி வந்த வீடியோஸ் எப்போ ஆரம்பிச்சாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்தியா வர்சஸ் சைனா வாருன்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ ஒன்று பண்ணியிருந்தாரு. அதுல பாத்தீங்கன்னா அவரோட போட்டோவே ஒரு 4 கலெக்ஷனை வச்சு அவரோட பேக்ரவுண்டை வந்து செட் பண்ணாரு. ஸோ அதெல்லாம் வந்து அவரோட பெரிய சேஞ்சஸ்னே சொல்லலாம். ஸோ ஒரு சூப்பரா வந்து இப்போ வந்து பேக்ரவுண்டை வந்து செட் பண்ணி ரொம்பவே அழகா வந்து ரொம்பவே ரொம்ப ரொம்ப உயரத்துக்கு இப்போ வந்து யூடியூப்ல போயிருக்காரு அப்படின்னே சொல்லலாம். மதன் கௌரி அவர்கிட்ட என்ன நம்ம கத்துக்கணும் அப்படின்னு நம்ம நினைக்கிற விஷயம் என்னன்னா விடாமுயற்சி மட்டும்தான். ஸோ வந்து எவ்வளோ ஹேட்டர்ஸ் எவ்வளோ இது, அதாவது ஹேட்டர்ஸ்லாம் வந்து மதன் கௌரியை வந்து மசுறு கௌரி அப்படின்னு சொல்லிட்டு கூட நிறைய வந்து ட்ரோல் பண்ணியிருந்தாங்க. ஸோ எந்த மாதிரியான ட்ரோல் வந்தாலும் அதை பத்தி கவலைப்படாம அவரோட சப்ஸ்கிரைபருக்கு என்ன திருப்தி படுத்தணுமோ அதை வந்து வீடியோஸ் மூலியமா திருப்தி படுத்திருக்காரு. ஸோ அதே மாதிரி வந்து அவரோட சக்சஸ்க்கு காரணமும் அது வந்து இருக்கலாம். ஏன்னா வந்து ஒவ்வொரு சப்ஸ்கிரைபரும் வந்து அவரோட ஃபேமிலி மெம்பர்ஸ் மாரி பாத்துக்கிறாரு. ஸோ அதுவே வந்து அவரோட உயரத்துக்கு வந்து ரொம்பவே ஹெல்ப் பண்ணியிருக்கு அப்படின்னு நான் சொல்லுவேன். இந்த மாதிரி வந்து நாங்கள் வேற ஏதாவது சேனல்ஸை நாங்கள் ரிவ்யூ பண்ணணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா உங்கள் கமெண்ட்ல வந்து நீங்கள் தெரிவிக்கலாம். ஸோ நான் பேசுறது வந்து உங்களுக்கு எப்படிப்பட்ட விஷயத்த வந்து நான் பேசணும் அப்படின்னு நீங்கள் கூட சஜஷன் கூட நீங்கள் கொடுக்கலாம். ஸோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். பாய்.